விவசாயி, வியாபாரி, பெண், இளைஞர் என யாருக்குமே பகல் இரவென எந்த நேரத்திலும் துளி கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு அவலத்தின் மொத்த உருவான ஆட்சியை தான் Stalin நடத்தி வருகிறார். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டதால் தான் தமிழகத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சியும் சீர்கெட்டுள்ளது. சுய விளம்பரத்தில் திளைக்கும் பொம்மை முதலமைச்சர் இதை எப்போதுதான் உணரப்போகிறாரோ என எதிர்க்கட்சித் தலைவர் edappadi பழனிசாமி கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சரும் அண்மையில் தவெகவில் இணைந்தவருமான செங்கோட்டையனின் அண்ணன் மகன் கே கே செல்வம் மீண்டும் தன்னை அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தலைமைச் செயலாளர், ஏடிஜிபி ஆகியோர் வரும் பதினேழாம் தேதி காணொலி வாயிலாக ஆஜராக வேண்டும் என நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஹைகோர்ட் மதுரை கிளையின் தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டுள்ளார். அரசியலமைப்பு உரிமைகள் பற்றி அனைத்து உரத்த பேச்சுக்களும் இண்டி கூட்டணியினருக்கு வெறும் சொல்லாட்சி மட்டுமே, அவர்கள் அரசியலமைப்பிற்கு அச்சுறுத்தல் விடுகின்றனர் என்று தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். நீதித்துறையை மிரட்ட முயலும் திமுக Congress கூட்டணி மக்களால் தோற்கடிக்கப்படும் என தமிழக பாஜக தலைவர் Nainar நாகேந்திரன் கூறியுள்ளார். நம் பாதுகாப்பிலும் பொதுமக்கள் பாதுகாப்பிலும் ஜனநாயக அரசியல் மாண்போடு நடந்து கொண்ட புதுச்சேரி அரசிற்கு நன்றி என தவெக தலைவர் Vijay கூறியுள்ளார்.